புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் ஆறு. இயேசு மீண்டும் தொழுகை கூடத்திற்குள் சென்றார். அங்கே கை சூம்பியவர் ஒருவர் இருந்தார். சிலர் இயேசு மீது குற்றம் சுமத்தும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். பின்பு அவர்களிடம், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று அவர் கேட்டார். அவர்களோ பேசாதிருந்தார்கள். அவர் சினத்துடன் அவர்களைச் சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தைக் கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி, கையை நீட்டும் என்றார். அவர் நீட்டினார். அவருடைய கை மீண்டும் நலமடைந்தது. உடனே பரிசேயர் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். சிந்தனை: பாவம் இறைவனுடனான உறவை முறித்துவிடும். ஆனால் கடின உள்ளம் மேலும் அதை சீரழித்துவிடும். அதாவது பாவத்தால் ஏற்படுகின்ற உறவு முறிவை கடின உள்ளம் நிரந்தரமாக்கிவிடும். ஒருவரின் உள்ளம் கடினமாக இருந்தால் அழிவும் நிரந்தரமாகிவிடும் என்பதே உண்மையாகும். கடின உள்ளம் என்பது மனம் திரும்ப மறுக்கும் உள்ளமே ஆகும். மனம் திரும்புதல் என்பது இறைவார்த்தையின்படி வாழ திரும்பி வருவதாகும். இயேசு கோபம் கொண்டார் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்லுகின்றது. பரிசேயரின் கடின உள்ளத்தின் பொருட்டே இயேசு கோபம் கொண்டார் என்றும் சொல்லப்படுகின்றது. கோபம் பாவமாக, அதுவும் தலையான பாவமாக கொள்ளப்படுகின்றது. அப்படியாயின் இயேசு பாவம் செய்தாரா? கோபத்தின் நோக்கத்தை கொண்டு கோபம் நல்லதா கெட்டதா என்று தீர்மானிக்கப்படும். கோபம் அன்பினாலான அன்புக்கான கோபமாக இருந்தால், அது பாவத்தை விலக்குகின்ற கோபமாக இருந்தால் அது நல்லதே. இதையே இயேசு செய்தார். பரிசேயர்களின் கடின உள்ளத்தை கண்டு அவர்கள் மனம் திரும்ப விரும்பாமல் இருப்பதைக் கண்டு இயேசு கவலை கொள்ளுகின்றார். இயேசுவின் இந்த கவலையே கோபமாக மாறுகின்றது.
இயேசுவின் இந்த கோபம் பரிசேயர்களின் முன்னிலையில் கைசூம்பிய மனிதரை குணமாக்க வைக்கிறது. இதன் மூலம் பரிசேயர்களின் மனங்கள் இளகி இயேசுவில் நம்பிக்கை கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அவர்களின் மனம் இளகவும் இல்லை, அவர்கள் இயேசுவில் நம்பவும் இல்லை என்பது கவலைக்குரியது. அவர்கள் என்ன செய்தார்கள்? உடனே பரிசேயர்கள் வெளியேறி ஏரோதியரோடு சேர்ந்து இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர் என்று வாசகம் கூறுகிறது. கடின உள்ளம் எப்போதும் தவிர்க்கப்பட வேண்டியதே. கடின உள்ளம் கொண்டவர்கள் தாங்கள் கடின உள்ளம் கொண்டவர்கள் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அவர்கள் மனம் மாற மாட்டார்கள். வணங்கா கழுத்தினர்கள், தங்களை நியாயப்படுத்துபவர்கள். இது ஓர் ஆன்மீக நோயாகும். இவர்கள் மனம் மாற மாட்டார்கள். சிறப்பாக உண்மையோடு உண்மையை சொல்லுகின்றவர்களோடு முரண்படுகின்ற போது மனம் மாறவே மாட்டார்கள். எமது உள்ளம் கடினப்பட்ட உள்ளமா, இளகின உள்ளமா? உண்மையை ஏற்றுக்கொள்ள மனம் மாற நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோமா? மற்றவர்களுடனான உறவிலே நாங்கள் திருப்தியாக உள்ளோமா? செபம். ஆண்டவரே, தாழ்ச்சி என்ற உமது கொடையினாலே எங்களை அணிவித்தருளும். அப்போது நாங்கள் மனமாற்றத்தின் பாதையிலே பயணிப்பவர்களாக மாறுவோமாக. ஆமென்.